ஹலோ welcome, நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்கணும்னா சமயபுரம் சக்தி நகரில் இருக்கோம். ரொம்ப அற்புதமான 1200 சதுரடி கொண்ட கட்டி ஒரு 7 வருடமேயான ரொம்ப அழகான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நான் இப்போ இருக்கிற ஏரியா உங்களுக்கு வந்து ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இமீடியட்டாக குடியிருக்கலாம். ரொம்ப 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 அட்டகாசமான ஒரு வீடுங்க, சரிங்களா? இது வந்து பாருங்கள், ஸ்ட்ரீட்டு பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த வீடு தான் இப்போ நமக்கு விற்பனைக்கு இருக்குது. வெளியிலலாம் பாருங்கள், கேட் போட்டு பூச்செடிகள்லாம் அழகாக வச்சுருக்குறாங்க. அவங்க வழிபடுறதுக்கும் அந்த இடத்துல வந்து விளக்கேற்றுறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். உள்ளே எல்லாம் பாருங்கள், வாழைகள்லாம் வச்சுருக்காங்க. வாழை, சீத்தா மரம், அந்த மாதிரி மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த வீடு ரொம்ப பார்த்து பார்த்து சொந்தத்துக்காக அருமையாக கட்டியிருக்காங்க, சரிங்களா? மேலெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு கேட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. 1000 லிட்டர் கெப்பாசிட்டின்னு பார்க்குறேன். உங்களுக்கு சிசிடிவி கேமராவும் வச்சுருக்காங்க. கேமரா அதாவது 1200 சதுர அடிக்கு இந்த வீடு 30 லட்சம் ஒரே விலை தான், சரிங்களா? விலை வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணப்பட மாட்டாது. இது வந்து 100% ஒர்த்து தான் உங்களுக்கு, சரிங்களா? வீடு வந்துட்டு, சரிங்களா? உங்களுக்கு ஏரியாவும் எல்லாம் பார்க்குறீங்க, ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. வீடு பார்த்தா கண்டிப்பாக எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மேலேயுமே பாருங்கள், ஒரு ரூம் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான், சரிங்களா? சிசிடிவி கேமராவும் அவங்க வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு அந்த சிசிடிவி கேமரா அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? அது மட்டும்தான். மற்றபடி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாமே நம்ம அப்படியே அக்சஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரொம்ப எக்ஸலண்ட்டான வீடுங்க, சரிங்களா? இவங்க வந்துட்டு இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப கால் பண்ணி அவசியம் வந்து பார்க்க சொன்னாங்க. வேறு ஒரு வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையின் காரணத்தினால என்னால் உடனே வந்து இந்த வீட்டை நான் பார்க்க முடியல. ஸோ அதனால தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். வெளியில் மட்டும் தான் பார்த்துருக்கோம். உள்ளேயுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இமீடியட்டாக குடியேறுற அளவில் 2 BHK வீடு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொண்டுட்டு வாங்க. இமீடியட்டாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க மட்டும் அவசியமாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. சும்மா ஜஸ்ட் பார்த்துக்கலாம், வேறு யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்க அந்த மாதிரி வேண்டாம், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிவிங்க. Okay, thank you, thank you everyone.